இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஈஸியான ஒரு sweet recipe செய்யலாம் வாங்க. பார்த்தீங்களா, இது என்னன்னு, இது ஒரு sweet Ball தான். ரொம்ப சிம்பிளாக 2-3 பொருளை வச்சே நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம் இந்த ஸ்வீட்டு. இது எப்படி செஞ்சோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு டேஸ்ட்டு கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நம்ம போய் எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம். இந்தாங்கம்மா, இதை சாப்பிட்டு பாருங்க.
என்னம்மா அது பார்க்கவே நல்லா இருக்குது. என்னம்மா அது?
அது ஒரு ஸ்வீட் பால்மா, நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
அப்படியா?
அவங்க சாப்பிட்டு பார்க்கட்டும், அதுங்காட்டிலையும் நம்ம எப்படி செஞ்சோன்னு பார்த்துட்டு வந்துடுவோம் வாங்க.
சாப்பிட்டு பார்க்கலாம்.
இப்போ இந்த ஸ்வீட் பால் செய்கிறதுக்கு இதால் ஒரு கப்பு எடுத்திருக்கேன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இது ஒரு கப்புனா ஒரு 100 கிராம் இருக்கும், அதை போட்டுக்கலாம். மாவு எடுத்த கப்லேயே சர்க்கரை எடுத்திருக்கேன். அந்த கப்பால் ஒரு அரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். அந்த இனிப்பு கரெக்டாகவே இருக்கும், இதையும் போட்டுக்கலாம். இந்த ஸ்வீட்டை என்ன நல்லா எடுத்து கொடுக்குறதுக்கு ஒரு பிஞ்சளவு சால்ட்டு. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற 2-3 இன்க்ரீடியன்ஸ் இருந்தாலே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மிக்ஸ் பண்ண மாவில் ஒரு 1/4 லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். 100 கிராம் மாவு எடுத்திருந்தோம், அதுக்கு 1/4 லிட்டர் பால் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் இதை கலக்கிக்கலாம். சும்மா கலந்து விட்டால் போதும், கட்டி இல்லாமல். வெண்ணிலா எசன்ஸு ஒரு 4 சொட்டு அளவுக்கு இந்த மூடியில் எடுத்திருக்கேன் பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா ஏலக்காய் பொடி கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை சும்மா கலந்து தான் வச்சுருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த பாருங்கள், சும்மா அப்படி கலந்து தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
வினோலினா ஆகாஷ்னு அவங்க வந்து பொது தேர்வு எழுதுகிறாங்களாம், அவங்களுக்கு அப்படியே வாழ்த்து சொல்லிவிடுங்க.
ஆ, அவங்க ரெண்டு பேரும் படித்து நல்லா மேலே மேலே படிக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் விஜயலட்சுமின்னு ஒருத்தவங்க அவங்க பொண்ணுக்கு வந்து 26ஆம் தேதி கல்யாணம்னு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கும் வாழ்த்து சொல்லிவிடுங்க.
சீரும் சிறப்புமா நல்லா புள்ள குட்டிகளோட நல்லா இருக்கணும், 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம அதை கலந்து வச்சுருக்கோமா, இதை அதை ஊற்றிடலாம். இந்த வெண்ணிலா எசன்ஸ் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதனால் நான் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஏலக்காய் பொடி கூட போட்டுக்கலாம். இது மாதிரி கிண்டிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் போட்டதுனால அடியில் போய் பிடிக்கும். இப்படி லைட்டாக அப்படியே கிண்டிக்கலாம். நல்லா திக்காகிற வரைக்கும் கிண்டிக்கலாம். நம்மளுக்கு இப்போ ஒரு நிமிஷத்துலேயே இது மாதிரி கட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இந்த கட்டியெல்லாம் நல்லா அப்படியே கலக்கி விட்டு கிண்டிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கிண்டிக்கணும். இந்த ஸ்டேஜ் வரையில் நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம்.
போதும், 2 ஸ்பூன் நெய் போதும். இப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சின்ன சின்ன திப்பி திப்பியாக இருக்குல்ல, நல்லா பெரட்டி பெரட்டி வச்சு இது மாதிரி அமர்த்தி விட்டு கிண்டிக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு இந்த பக்குவத்துக்கு வந்திருக்கு. இந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டு கிண்டிக்குவோம். நமக்கு ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம் அந்த ஸ்வீட். நல்லா கெட்டியாக நல்லா திரண்டு வரணும், ஒரு திப்பியெல்லாம் இல்லாமல். அதனால் நம்ம இப்படி செஞ்சுக்கிறோம். தீயை ஒண்டி நல்லா லோ ஹீட்டில் வச்சுக்கணும். பாருங்கள் எந்த பதத்தில் இருக்குது பாருங்கள். இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. எந்த பக்குவத்தில் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி ஒரு லைட் எல்லோ கலரில் இருக்குது. பால்கோவா இருக்குமே அந்த கலரில் இருக்குது. இப்போ இது கரெக்டான பக்குவம் தான். இது இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் தான் ஆயிருக்கு நம்மளுக்கு இந்த பக்குவத்துக்கு வரத்துக்கு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்குவோம். இது மாதிரி பிளேட்டில் மாற்றி நல்லா சமப்படுத்தி வச்சுக்கலாம். நம்ம ஈவனாக உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இது மாதிரி சமப்படுத்திட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இது மாதிரி சமப்படுத்திட்டு ஈவனாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பான சூடாக இருக்கையிலேயே நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு தான் அந்த வீடியோ போடுறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இது ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சும்மா அப்படி கட் பண்ணிக்கலாம். நம்ம உருண்டை ஒரே ஈவனாக இருக்கிறதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் மாவை எடுத்து அப்படியே கூட உருண்டை பிடிச்சிக்கலாம், ஒன்றும் இல்லை. ஒரே ஈவனாக உருண்டை இருக்கணுங்கிறதுக்காக நம்ம கரெக்டாக கட் பண்ணிவிட்டு அதை எடுத்து உருண்டை பிடிக்கலாம். இது மாதிரி ஒரு பீஸை எடுத்துக்கிட்டு நல்லா அதை விரலால் வச்சு நல்லா பிணைஞ்சிக்கலாம். ஒரு சின்ன திப்பி கிப்பி எதுவும் இல்லாமல் இது மாதிரி நல்லா பிணைஞ்சிட்டு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு வச்சு உங்களுக்கு உள்ளங்கையில் வச்சு அப்படியே உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம நெய் போட்டிருக்கிறதுனால வந்து ஒட்டாது. உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்தால் லைட்டாக நெய் வச்சுக்கோங்க. இது மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப பொருளும் தேவையில்லை. ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம் அந்த ஸ்வீட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் இப்போ சூப்பராக ஸ்வீட் பால் உருட்டி வச்சுட்டோம். நம்ம இப்படியே கூட சாப்பிட்லாம். இது வந்து என்ன எப்படி இருக்குது டேஸ்ட்னா, ஒரு பால்கோவா சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும், பால்கோவா டேஸ்ட்டில் இருக்குது. இப்போ இது மேலே வந்து நம்ம அழகுக்காக நம்ம கொக்கோ பவுட்ரு லைட்டாக தூவிக்கலாம். நான் டிசைனுக்காக கொக்கோ பவுட்ரு தூவிருக்கேன். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்காக. நீங்கள் இருந்தால் தூவிக்கலாம், இல்லைன்னா சும்மாவே சாப்பிட்லாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு அம்மாட்ட கொடுத்து சாப்பிட சொல்லிடலாம்.
நல்லா பால்கோவா மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. அருமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
பால்கோவா மாதிரி தான் இருக்குது.